Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னோட fridge deep cleaning தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போகிற எல்லா வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃப்ரிட்ஜை நீங்கள் டீப் க்ளீன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா ஃப்ரிட்ஜை வந்து டீஃபாரஸ்ட் வந்து பண்ணிடுங்க. அப்படி பண்ணும்போது அந்த ஐஸ் கட்டி மாதிரி ஃபார்ம் ஆயிருந்ததுன்னா அது ஃபுல்லுமே வந்துட்டு உருகி இந்த மாதிரி தண்ணியாட்டம் வந்துடும். உங்களுக்கு வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து கலெக்ட் ஆயிரும். பின்னாடி இருக்க வாட்டர் வந்து டிஸ்கார்ட் பண்ணிடுங்க. ஃப்ரிட்ஜை டீப் க்ளீன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு முன்னாடியே வந்துட்டு நம்ம காய் வாங்குறது அதெல்லாமே வந்து தவிர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பொருளை எடுத்து வச்சு க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்காது. அதே மாதிரி நிறையா திங்ஸையும் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து வச்சுக்காதீங்க. நான் வந்து ஒரு வாரமாகவே வந்துட்டு அளவாக தான் வந்து காயெல்லாம் வந்து வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த வெஜிடபிள்ஸ் வைக்கிற ட்ரேயில் வந்துட்டு ஓட்டை ஓட்டையாக இருக்கங்காட்டி என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா எனக்கு தக்காளி சில டைம் வந்து எப்பாவது கெட்டு போயிடுச்சுன்னா அதுலேருந்து தண்ணி வந்து விட்ட மாதிரி ஆயிரும். அதுதான் வந்து கீழே அந்த ஓப்பனாக இருக்கிறங்காட்டி அப்படியே வந்து உங்களுக்கு அழுக்கு மாதிரி ஃபார்ம் ஆயிருச்சு. இப்போ வந்து எனக்கு டீப் க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி வந்து வச்சுட்டேன். ஸோ அது மட்டும் பாருங்கள், நல்லா கரை பிடிச்ச மாதிரி வந்துட்டு இருக்குது. நான் டீப் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன்னா எனக்கு கிட்டத்தட்ட எனக்கு ரொம்ப நேரம் எடுத்து நான் டீப் க்ளீன் வந்து பண்ணுவேன். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா லீவ் நாள் பார்த்து டீப் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த இதெல்லாம் வந்து பாத்திரம்லாம் கழுவி வந்து வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு இந்த வேலையை வந்து முடிச்சிட்டேன். ஏன் அப்படி பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜு கழுவுறதுக்குள்ளேயே இந்த என்டையர் திங்ஸுமே ஒரு தடவை நீங்கள் தொடச்சி வச்சிட்டிங்கன்னா நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறது ரொம்ப சுலபமாக ஆயிரும். அடுத்தது வந்து இன்றைக்கி வந்து நான் ஒரே பொருளை வச்சு தான் வந்துட்டு என்னோடய ஃப்ரிட்ஜை என்டையராக வந்து க்ளீன் பண்ண போகிறேன். நான் வந்து நார்மல் சோப் பார் தான் வச்சு கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா வாட்டரில் டிப் பண்ணிவிட்டு என்டையராக வந்து கழுவிக்க போகிறேன். ஸோ நார்மல் எங்கெங்கே கரை இருக்கோ அங்கெல்லாம் அதிகமான கான்சன்ட்ரேட் பண்ணி நம்ம நல்லா தேய்ச்சி விடலாம். நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் மேட் வந்து போட்டு வச்சுருக்கங்காட்டி அந்த பிளேட்ஸில் எல்லாம் எனக்கு அதிகமான கரைகள்லாம் வந்து கிடையாது. ஸோ இந்த டைமில் வந்து கொஞ்சம் ஆஃபீஸ் அந்த மாதிரி போயிட்டுருக்கங்காட்டி என்னால் ரொம்ப முந்தி மாதிரி அடிக்கடிக்கு க்ளீன் பண்ணி வைக்கிறதுக்கு எனக்கு நேரமே வந்து கிடையாது. ஸோ அதனால தான் இந்த இதெல்லாம் கொஞ்சம் நல்லாவே வந்து அழுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. இதெல்லாமே நல்லா கையை வச்சு தேய்ச்சி கழுவி விட்டேன். எல்லாமே வந்துட்டு சோப்பு போட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெண்டு தடவை வந்துட்டு சோப்பு போட்டு நல்லா கழுவ வந்து போகிறேன். இது வந்து ஃபஸ்ட்டு ரவுண்டு. யூஸ்வலாக வந்துட்டு எனக்கு ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே நான் வந்து க்ளீன் பண்ணி வந்து முடிச்சிருப்பேன். இப்போ வந்து கொஞ்சம் மெஸ்ஸு ஜாஸ்தியாக இருக்காங்காட்டி நான் வந்துட்டு ரெண்டு தடவை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். என்டையராக வந்துட்டு ஃப்ரிட்ஜு ஃபுல்லுமே வந்துட்டு சோப்பு வந்து வச்சு நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணி விட்டாச்சு. ஸோ உள்ளே வந்து ஃபுல்லும் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டோரில் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இந்த டோரோட பெல்ட்லாம் நமக்கு அதிகமாக வந்து எறும்பு அந்த மாதிரிலாம் போக சான்ஸ் இருக்குது. ஸோ அதை நல்லா வந்து விரித்து விட்டுட்டு நல்லா அந்த ப்ரெஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா சூப்பராக வந்துட்டு நம்ம க்ளீன் ஆகிட்டு வந்துடும். ஸோ இதை வந்து நல்லா என்டையராக வந்துட்டு அந்த அந்த ரப்பர் மாதிரி இருக்கும் அது. ஸோ அதில் ஃபுல்லுமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த சைட்லேயும் வந்துட்டு நான் க்ளீன் பண்ணி வந்து விட்டுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை வந்து வச்சு வச்சு நான் நல்லா தொடச்சி எடுத்துக்க போகிறேன். நான் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து தடவை எனக்கு மனசு சாட்டிஸ்ஃபைட் ஆகிற வரைக்கும் நான் வந்து தொடப்பேன். ஸோ வீடியோவில் காமிக்கிறது ஒன்று ரெண்டு தடவை தான் காமிச்சிருப்பேன். பட் எனக்கு வந்து கம்ப்ளீட்டாக அந்த சோப்போட இது எதுவுமே இல்லை அப்படின்னா தான் நான் வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆவேன். ஸோ கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சுக்கலாம். ஒரு தடவை க்ளீன் பண்ணும்போதே இந்த கீழே இருக்கிறது எல்லாமே வந்துட்டு நல்லா பர்ஃபெக்டாக வந்து க்ளீன் ஆகிட்டு வந்துடும். ஸோ எக்ஸ்ட்ரா கரைகள் மட்டும் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து ஏதாவது ஸ்க்ரப் பண்ணும்போது இருந்ததுன்னா நமக்கு ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். ஸோ க்ளீன் பண்ணியாச்சு. இந்த இடம்லாம் வந்து முன்னாடி பார்த்ததுக்கும் இப்போல்லாம் நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும். கீழே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் ஆல்ரெடி ஊறி இருந்தங்காட்டி நமக்கு டக்கு டக்குன்னு வந்து வந்துடுச்சு. எகெயின் வந்து வராமல் இருக்கிற கரையை ரெண்டாவது தடவை நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஃப்ரிட்ஜோட டோர்லேயும் வந்துட்டு நம்ம சோப் வாட்டர் வச்சு நல்லா தேய்ச்சங்காட்டி நல்லா வந்து பார்த்திங்கன்னா துணியை வச்சு இழுத்து இழுத்து தொடச்சிங்கன்னா ஃபுல்லுமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் ஆகிட்டு வந்துடும். அகெயின் வந்துட்டு இந்த ப்ராசஸ் எல்லாம் முடித்த பிறகு திருப்பியும் வந்து நல்லா சோப்பு போட்டு ஒரு தடவை நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரப் பண்ணி வந்து வச்சுட்டேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா மைக்ரோ ஃபைபர் கிளாத் வந்து எடுத்திருக்கேன். இந்த கிளாத் வச்சு க்ளீன் பண்ணும்போது ரொம்ப நேரம் ஸ்ட்ரெயின் பண்ணி க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. ஒரு தடவை தண்ணியில் வந்து டிப் பண்ணிவிட்டு நம்ம மைக்ரோ ஃபைபர் கிளாத்தை ரெண்டு டைம் ஒரு பக்கமும் க்ளீன் பண்ணிக்கலாம். அதை அப்சர்வ் பண்ணிக்கும் நல்லாவே. அதே மாதிரி அழுக்கு இருந்தாலுமே வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கணும். ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி ஃபோர் டிவிஷனாக வச்சு நீங்கள் ஈஸியாக வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கலாம். இதுவுமே வந்துட்டு ஒரு நாலஞ்சு தடவை வந்து நான் என்டையராக வந்து தொடச்சி எடுத்துட்டேன். ஃப்ரிட்ஜு ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சோப் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து ஒவ்வொரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு எங்கெங்கெல்லாம் அழுக்கெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியுதோ இந்த மைக்ரோ ஃபைபர் கிளாத் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணாலுமே சின்ன சின்ன கண்ணுக்கே தெரியாதது இருந்தெல்லாமே அப்படியே வந்துட்டு நம்ம க்ளீன் ஆகிட்டு வந்துடும். டோர் சைடில் எல்லா பக்கத்துலேயும் வந்துட்டு நம்ம நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி விட்டாச்சு. எல்லா பக்கத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேட் ஸ்மெல் எதுவுமே இல்லை. கம்ப்ளீட்டாக வந்து நம்ம ஃப்ரிட்ஜை வந்துட்டு க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா நான் மேலேயும் வந்துட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டு க்ளீன் பண்ணியிருந்தேன். தென் சைட்லேயும் வந்துட்டு க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ பின்னாடியும் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ எல்லாமே வந்துட்டு ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒன் ஹவர் முன்னாடி நீங்கள் டீஃபாரஸ்ட் பண்ணாவே தண்ணி ஃபுல்லும் வந்துட்டு வெளியே வந்துடும். உங்களுக்கு அந்த அழுக்கு ஏதாவது இருந்தாலுமே அது ஊறி நமக்கு ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கம்ப்ளீட்டாக வந்து ஃப்ரிட்ஜு ஃபுல்லுமே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இப்படி நீட்டான ஃப்ரிட்ஜை வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஆயிடுச்சு. இது ட்ரை ஆகிற நேரத்துலேயே வந்துட்டு நான் ஆல்ரெடி வந்துட்டு இதெல்லாமே வந்து நல்லா காய வச்சுருந்தேன். அந்த பிளேட்ஸு அதெல்லாமே வந்து தனித்தனியாக வந்து காய வச்சு வச்சுருந்தேன்.
நல்லா அதுவுமே ட்ரை ஆயிடுச்சு. ஸோ முன்னாடி பின்னாடி எல்லா பக்கத்துலேயும் வந்துட்டு சூப்பராக வந்து ட்ரை ஆயிடுச்சு. அதே மாதிரி அந்த ஃப்ரிட்ஜுக்கு யூஸ் பண்ணுற மேட்டு அது எல்லாமே வந்து அதையும் ட்ரை பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இப்போ எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம அரேஞ்ச் பண்ணிவிட்டு வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நமக்கு சூப்பராக வந்து க்ளீன் ஆயிடுச்சு. எல்லாத்தையுமே வந்து நான் அரேஞ்ச் பண்ணிடுறேன். இப்போ கம்ப்ளீட்டாக சூப்பர் க்ளீன் பண்ண ஃப்ரிட்ஜை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது நம்மளோட ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜஸ்ட்டு சின்ன சின்ன மெயின்டெனன்ஸ் பண்ணால் போதும். நம்ம ரொம்ப டெய் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை எடுத்து டீப் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நமக்கு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒரு தடவை கூட எடுத்து டீப் க்ளீன் பண்ணிக்கலாம். அப்பப்போ வந்துட்டு அந்த மேட்டில் ஏதாவது சிந்துச்சு, இந்த சைடில் ஏதாவது சிந்துச்சு, இந்த கீழே சிந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு தொடச்சி விட்டுட்டா ரொம்ப டீப் க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சினா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இனி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye all.